ஒரு முக்கோணத்தின் பக்க அளவுகள் மூணு சென்டிமீட்டர், நாலு சென்டிமீட்டர், ஐந்து சென்டிமீட்டர் எனில் அதன் பரப்பளவு என்ன? ஓகே, பக்க அளவு நீங்க எப்படி பாருங்க, மூணு நாலு அஞ்சு. முக்கோணத்துல ஒவ்வொரு பக்கம் வேற வேற இருந்தா எனக்கு என்ன வரும்? அசம பக்க முக்கோணம். ஓகே, ஃபர்ஸ்ட் உள்ளது ஏ, அப்ப அடுத்துள்ளது பி, அடுத்துள்ளது சி. ஓகே, இது என்ன முக்கோணம்? அசம பக்க முக்கோணம். அசம பக்க முக்கோணம். அப்ப அசம பக்க முக்கோணத்தின் பரப்பளவு கண்டுபிடிக்க ஃபார்முலா என்ன வரும்? என்ன formula? Root of S, S minus A, S minus B, S minus C. Okay, A B C அப்படின்னு நம்ம தெரியும். ஏன்னா ஒவ்வொரு பக்கம் என்ன பண்ணலாம், ஏபிசின்னு வச்சுக்குவோம். அப்போ எஸ் என்ன சார் அப்படின்னா, எஸ்ன்னா ஒண்ணுமே இல்லை, இந்த மூணையுமே கூட்டி ரெண்டால வகுக்கணும், அதான் எஸ்ஸோட மதிப்பு. மூணையுமே கூட்டி ரெண்டால வகுத்தா எஸ்ஸோட மதிப்பு. அப்போ மூணையுமே கூட்டுங்க, மூணு ப்ளஸ் நாலு ப்ளஸ் அஞ்சு வகுத்தல் ரெண்டு. ஸோ அப்போ எனக்கு எவ்வளோ வரும்? மூ மூணு நாலு ஏழு, ஏழு அஞ்சு பன்னெண்டு, பன்னெண்டு பை ரெண்டு. அப்போ எவ்வளோ வரும்? ஆறு. அப்போ எஸ்ஸோட மதிப்பு எவ்வளோ? ஆறு. இப்போ இங்கே அப்ளை பண்ணுவோம். ரூட் ஆஃப் ஆறு, அடுத்து ஆறு மைனஸ் மூணு, அடுத்து ஆறு மைனஸ் நாலு, அடுத்து ஆறு மைனஸ் அஞ்சு. ஓகே, இப்போ எவ்வளோ வரும்? ரூட் ஆஃப் ஆறு இன்ட்டு ஆறு மூணு போச்சுன்னா மூணு, இன்ட்டு ஆறு நாலு போச்சுன்னா ரெண்டு, இன்ட்டு ஆறு அஞ்சு போச்சுன்னா ஒன்று. இப்போ என்ன பண்ணலாம்? இது ஒரு ஆறு, மூவி ரெண்டா ஆறு. ஓகே, இது ஒரு ஆறு, இது ஒரு ஆறு. அப்போ ரெண்டு ஆறுக்கு என்ன பண்ணலாம்? ஒரு ஆறை வெளியே எடுத்துக்கலாம். அப்போ ரிமைனிங் உள்ள என்ன இருக்கும்? ஒன்று தான் இருக்கும். ஒன்றே வெளியே எடுத்துக்கலாம்ல, ஒன்று வெளியே எடுத்தால் ஒன்று தான் வரும். அப்போ இந்த ஆறு இந்த ஆறு மொத்தம் ரெண்டு ஆறில் ஒரு ஆறு வெளியே எடுத்தாச்சு. அப்போ அவ்வளோதான் ஆன்சர். ஆன்சர் எவ்வளோ? ஆறு சென்டிமீட்டர் ஸ்கொயர். அவ்வளோதான் ஆப்ஷன். அது ஆப்ஷன் செகண்ட். ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். பக்கங்கள் வேற மாதிரி இருந்தால் அசம பக்க முக்கோணம். ஸோ அசம பக்க முக்கோணம் பரப்பளவு எவ்வளோ? S, S minus A, S minus B, S minus C. S மதிப்பு எப்படி கண்டுபிடிக்கணும்? மூன்று பக்கங்களையும் கூட்டி ரெண்டால் வகுத்தா எஸ் மதிப்பு கிடைச்சிடும்.